வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நாடாளுமன்றத்தில் 43 எம்பிக்கள் சஸ்பெண்ட். இதனையும் தாண்டி நாளைக்கு நடைபெறக்கூடிய கூட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம். முதலமைச்சர் அங்கே போயிட்டார். அநேகமாக பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் கேட்டார், கொடுத்துருவாருன்னு நினைக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளைக்கு இந்தியா கூட்டணியை மிக மிக முக்கியமாக கருதப்படும் முதல்வர் ஸ்டாலின் திமுக அப்படியே 40 சீட்டு போன தடவை கொடுத்தது 39. இன்னைக்கு திமுக கூட்டணி, திமுக குறிப்பாக திமுகவினால் காங்கிரஸுக்கு, அதாவது காங்கிரஸை தாண்டி இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கும் அடிக்கடி ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் இது கண்டிப்பாக நாளைக்கு பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. டெல்லியிலேருந்து வர தகவல் கூட நாளைக்கு உத்தவ் தாக்கரே உள்ளிட்டவர்கள்லாம் இதை கிளப்புவாங்கங்கிறாங்க. குறிப்பாக இந்த 5 மாநில தேர்தலில் உதயநிதி சனாதனம் குறித்து பேசிய வார்த்தை திரித்து சொல்லப்பட்டு நிறைய வாட்ஸ்அப் குழுக்களுக்கு இது பரப்பப்பட்டது. சனாதனத்தை ஒழிக்கணுங்கிறாங்க, ஒழிக்கணுங்கிறாங்க, இந்துக்களை ஒழிக்கணுங்கிறாங்க, இப்படி பல விஷயங்கள். அது குறிப்பாக அந்த சனாதனம் தமிழ்நாட்டில் கோயிலை கொள்ளடிக்கிறாங்கன்னு பிரைம் மினிஸ்டர் சொன்ன மாதிரி அறநிலைத்துறையை வச்சு நிறையா பணம் பண்ணுறாங்கன்னு சொன்னார்ல அவர். நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க சிலையெல்லாம் கடத்துறாங்கன்னு. இப்படி தொடர்ந்து திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, தென்னிந்திய கட்சி, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது. அந்த கட்சி இந்த மாதிரிலாம் பேசுது, இந்துக்கள் இந்துக்கள்னு பேசுது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டு அதன் மூலியமாக ஓரளவுக்கு அறுவடையும் செய்யப்பட்டிருக்கிறது பிஜேபி. நம்ம அப்பவே சொன்னோம், சனாதனத்தை பற்றி திமுக பேசுறது தவறில்லை, உதயநிதி பேசியிருக்கக்கூடாது. அதற்கு நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு பேசலாம். உதயநிதி பேசினது தான் இப்போ மிகப்பெரிய இம்பேக்ட். அதை தொடர்ந்து அது HIV போன்றதுன்னு ராஜா அவர்கள் பேசினது. முதல்ல ராஜா அவர்கள் தனிப்பட்ட முறையில் என்ன வேணா பேசியிருக்கலாம். உதயநிதி பேசினதுக்கு அப்புறம் பேசினதுனால கோர்ட்டு கேஸுன்னு போய் அது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் கோர்ட்டில் நான் தனிப்பட்ட முறையில் அப்படி பேசலைன்னு சொல்லி உதயநிதி பல்ட்டி அடிச்சிட்டாருன்னு அது ஒரு பெரிய நியூஸ். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு நாடாளுமன்றத்தில் MM அப்துல்லா புதுக்கோட்டை காஷ்மீரில் இருக்கவங்களுக்கு செல்ஃப் டிட்டர்மினேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்திடுச்சு. காங்கிரஸ் இதுக்கு உடன்பாடா அப்படிங்கிற மாதிரி நாடாளுமன்றத்திலே கேட்குறாங்க. உடனே மல்லிகார்ஜுன கார்கே என்ன பண்ணுவார்? இந்த காங்கிரஸுடைய கொள்கை என்ன? இன்னும் குறிப்பாக அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது பதவி பிரமாணம் செய்த நீங்கள் எப்படி செல்ஃப் டிட்டர்மினேஷன் இருக்கணுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவீங்க? நாடாளுமன்றத்தில் பேசுனதுனால சரியாக போச்சு. தொடர்ந்து திமுக மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டம் தனி தமிழ்நாடு இதையே பேசிகிட்டு இருக்காங்கப்பான்னு எச் ராஜா போன்றவர்கள் அடிக்கடி விமர்சிக்கிறாங்க. அதை எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி மறுபடியும் போய் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாது. நீங்கள் இன்னும் குறிப்பாக நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி நீங்கள் தனிப்பட்ட முறையில் திமுகவாக இருக்கும்போது என்ன வேணால் பேசிக்கலாம். இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்தியா கூட்டணி பதில் சொல்லணும். சனாதனத்தை பற்றி உதயநிதி பேசுனதுக்கு என்ன சொன்னாங்க? இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்காது, இது காங்கிரஸுக்கு உடன்பாடா? மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, இல்லைங்க அவர் பேசுனது எனக்கு உடன்பாடு இல்லை. கெஜ்ரிவால் சொல்லிட்டார் உடன்பாடு இல்லை. கமல்நாத் ஐயோ இது புண்ணிய பூமி, மாதாவுடைய பூமி, மாடுகளின் பூமிங்கிற மாதிரி அவர் ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டார். நம்ம ராகுல் காந்தி, பிரியங்கா யாருமே பேசலை. ஏன்னா அவர்களுக்கு இந்த கொள்கை உடன்பாடு இல்லை. சனாதனத்தை பற்றி பேசினால் டெல்லி வரை போகும், இந்தியா முழுக்க எதிரொலிக்கும், இதை வைத்து மெட்டீரியல் ஆக்குவாங்க. ஆனால் பிஜேபிக்கு கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் ஆக்கிட்டாங்க. மறுபடியும் சொல்கிறோம், திமுக கொள்கையை நம்ம குறை சொல்லலை, பேசுவதற்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ போய் அதை பேசக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை தான் இன்றைக்கி பிரச்சனை ஆயிடுச்சு. இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் போய் எம்எம் அப்துல்லா பேசியது யாருக்காவது உடன்பாடா? செல்ஃப் டிட்டர்மினேஷன் கொடுங்க காஷ்மீரில் இருக்கவங்களுக்குன்னு கொள்வது என்ன? அது பெரியார் கோட் பண்ணாருன்னு வேற சொல்கிறாரு. உடனே காங்கிரஸ் பதறுது. அமித்ஷா வந்து இது காங்கிரஸ்க்கு உடன்பாடான்னு கேட்குறாரு. என்ன பதில் சொல்ல முடியும்? 370 சட்டப்பிரிவு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு ராஜா அவர்கள் சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் சொல்கிறாரு, அது வந்து திமுகவுடைய கருத்து, அதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னாரு. அப்போ நீங்கள் வெளியில் பார்க்கக்கூடிய மக்கள் நினைப்பாங்க, என்னங்க திமுக 370 வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, காங்கிரஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, ரெண்டு பேருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லையே, அப்புறம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் எப்படி இவங்க அமைப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தருமபுரி எம்பி செந்தில்குமார், கோமுத்ரா ஸ்டேட், அது வேறு ஒரு பெரிய இஷ்யூ. உடனே டிஆர் பாலு சொல்லி நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட ஸ்டாலின்கிட்ட சொன்னாங்க, அவர் வந்து கண்டிச்சார், மன்னிப்பு கடிதம் விளக்கம் கேட்டிருக்காரு கோமுத்ரா ஸ்டேட்டுன்னு செந்தில்குமார் மன்னிப்பு கேட்குறாரு. இது தேவையா நாடாளுமன்றத்தில்? இப்படி தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு மிக மிக சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். காங்கிரஸில் இந்தியா கூட்டணிக்கு இப்போ நாளைக்கு வந்து 19ஆம் தேதி என்ன கூட்டம் நடக்கும்? உத்தவ் தாக்கரேவுடைய ஸ்டாண்டு வேறு, திமுகவுடைய ஸ்டாண்ட் நேர் எதிரியாகுது. எல்லாரும் கூட்டணிக்கு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது சில விஷயத்தை அவங்களும் பேசக்கூடாது, சில விஷயத்தை நீங்களும் பேசக்கூடாது. நம்மளுடைய பொது எதிரி மோடி, அப்படி பேசணும். வேலையில்லா திண்டாட்டம், விவசாயம் எவ்வளவோ இருக்குது பேசுகிறதுக்கு. பிஜேபி பற்றி பேசுறதுக்கு கண்டென்ட்டாக இல்லை, கண்டென்ட் அருமையாகுது. நம்ம கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், நீட்டு பிரச்சனையை உதயநிதி எடுக்கிறார், இது தப்பான முடிவு, இப்போ போய் நீட் எடுக்கக்கூடாது, நீட்லாம் பண்ணி எக்ஸாம் முடிஞ்சு காலேஜில் சேர்ந்துட்டாங்க, அடுத்த வருஷமும் நீட் இருக்கும், ஏன்னா நீட்டுக்கு அப்புறம் தான் நமக்கு எலெக்ஷனே வருது. அப்போ நீட்டுங்கிறது எடுபடாது. இன்னும் குறிப்பாக நீட் எவ்வளோ பேர் எழுதுகிறாங்க, அந்த வாக்குகள் எவ்வளோ கிடைக்கும், எல்லாத்தையும் வாக்காக தான் பார்க்கணும். மறுபடியும் நம்ம தான் சொல்கிறோம். இப்போ போய் அது இன்னொன்றுங்க, அது மேட்ரு இப்போதைக்கு அது மேட்ரு இல்லை. நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது இப்போ தென் மாவட்டம், தமிழ்நாடு, இங்கே சென்னையிலலாம் மழை, இப்போ போய் காவேரி இஷ்யூ எடுத்தால் நிற்குமா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எது நமக்கு எந்த நேரத்தில் என்ன பேசணுன்ட்டு இருக்குல்ல. இப்போ தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் பேசுகிறது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துதா இல்லையா? இதை பிஜேபிக்காரங்க அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. பாருங்க திமுக இப்படி பேசுது, பாருங்க திமுக உங்களுக்கு உடன்பாடா, உங்களுக்கு உடன்பாடான்னு கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு சிக்கல் வருது.
அதனால தான் இப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்தில் ஒரே முடிவாக நாடாளுமன்றத்தில் நம்ம எப்படி இயங்கணும் அப்படின்னு தான் மிக மிக முக்கிய முடியும். நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொருத்தர் ஒன்று பேசுகிறீங்க, எங்களுக்கு சிக்கலாக போகுது. நீங்கள் 370 ஆர்டிகளுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் 1008 வேறுபாடுகள் இருக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசுறது பார்த்து பேசுங்க. அப்துல்லாவுடைய கருத்து வந்து எவ்வளோ ஆபத்தானது, அதை வந்து இன்றைக்கி இப்போ பிஜேபி எடுக்குமா எடுக்காதா பாருங்க. இந்த மாதிரி ஒரு கட்சி வந்து இந்தியா கூட்டணியில் இருக்குது, உங்களுக்கு உடன்பாடா காங்கிரஸ் உடன்பாடா கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? தொடர்ந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் இதெல்லாம் ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் அவர் கண்டிச்சும் இருக்கார். கண்டித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கும்போது இன்றைக்கி இந்த 47 பேர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் பெரிய அளவுக்கு பேசுகிறது. இப்போது இந்தியா கூட்டணி இருக்க எல்லா கட்சிகளும் இப்போ நாளைக்கு கூடுது. இப்போ உண்மையிலேயே சொல்கிறோம், மோடி வந்து திமுகவுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த நாடாளுமன்றத்தில் பிரச்சனை நடந்தது, இதெல்லாம் இப்போ கண்டென்ட் மாறிடுச்சு. இந்த அப்துல்லா கண்டென்ட் இந்த கண்டென்ட்லாம் மாறி இப்போ வேற ஒரு கண்டென்ட் பாதுகாப்புன்னாங்க, பாதுகாப்புலேயே கோட்டை விட்டாங்க. இப்படி பிடிக்கணும், இன்னும் பெருசாகணுங்கிறேன் நான். நாடாளுமன்றங்கிறது மிகப்பெரிய ஒரு கட்டடம் மட்டும் இல்லை, இந்தியாவே அதுதான். அதில் இந்த மாதிரி நடந்திருக்குது, யாரை பற்றியும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது இன்னும் கிளம்பி விடணும். அதானியை பற்றி இன்னும் பேசணும். இந்த உத்தவ் தாக்கரே நேற்று மேட்ரு கையில் எடுத்து அந்த மாதிரி கையில் எடுக்கணும். அதானி அதானி அதானி, ஒரு குடும்பம் வாழ்கிறதான்னு கேட்குறான்னு நான் இவங்க கேட்கணும். ஒரு குடும்பம் மட்டும் வாழ்கிறதா? மோடி அதானியும் ஒரே குடும்பம் தான், அந்த குடும்பம் ஏன் வாழ்கிறது? இப்படி கேட்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை இந்த மாதிரியான சிக்கல்கள் களையப்படுங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி மகாராஷ்டிரிலேருந்து வந்த பத்திரிகையில் கூட அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்தியா கூட்டணியில் அடிக்கடி இந்த மாதிரி சலசலப்புகள் வருது. ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒருத்தர் ஒன்று பேசுகிறாரு, இன்னொருத்தர் ஒன்று பேசுகிறாரு. ஏற்கனவே நிதிஷ்குமார் வந்து காங்கிரஸை பற்றி பேசுனது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அகிலேஷ் யாதவ் வந்து பேசுனது என்ன ஒன்று, காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக கமல்நாத்தை வெளியில் வச்சதுனால அகிலேஷ் யாதவை பாருங்கள், நீங்கள் சொன்ன உடனே வச்சு பண்ணிட்டோம், நீங்கள் சொன்ன உடனே இல்லை, நீங்கள் மனசு கோணக்கூடாதுன்னு பண்ணிட்டோம், பிராமினோட ஆயுதத்தை ஒழிக்கிறதுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவுக்கு சங்கடம் கொடுக்கறதுனால உத்தவ் தாக்கரேலேருந்து எல்லாரும் சொல்லுவாங்க நாளைக்கு, பாருங்கள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பேச்செல்லாம் கொஞ்சம் குறைங்க, எங்களுக்கு சிக்கலாக போகுது, நீங்கள் கொஞ்சம் அமைதியாகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்வதற்கான வாய்ப்பு நிறையாக சொல்லுவாங்க, நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.